அனைவருக்கும் வணக்கம் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி இன்று சூரிய கிரகணம் நிகழ உள்ளது இந்த சூரிய கிரகணம் நிகழும் நேரம் என்ன இந்த சூரிய கிரகணம் எங்கெல்லாம் தெரியும் இந்த சூரிய கிரகணத்தின் போது நாம் எப்போது சாப்பிட வேண்டும் இந்த சூரிய கிரகணத்தின் போது நாம் செய்யக்கூடியவை என்ன செய்யக்கூடாதவை என்ன என்பதை பற்றி வீடியோல பார்க்க போறோம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோ போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பிரஸ் பிரச்சனைக்கோங்க

நாம் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் குறிப்பாக குழந்தைகள் கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்லக்கூடாது கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி கத்திரிக்கோள் உள்ளிட்ட குறுமையான பொருட்களை தொடவோ கையில் வைத்திருக்கவோ கூடாது கிரகண சமயத்தில் சண்டை வாக்குவாதம் அவதூறு சொற்களை தவிர்க்க வேண்டும் கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் எனவே அந்த நேரத்தில் எந்த ஒரு சுபகாரியமும் செய்யக்கூடாது கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் கிரகணத்தை வெறும் கண்ணில் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் கிரகணம் நடக்கும் நேரத்தில் வீட்டின் பூஜை அறை கதவை மூடி வைக்க வேண்டும் எப்போது சாப்பிட வேண்டும் இந்த சூரிய கிரகணம் இரவு பதினோரு மணிக்கு தொடங்குவதால் நீங்கள் இரவு ஒன்பது மணிக்குள் சாப்பிட்டு விட வேண்டும் அதே போல் கிரகணம் முடிந்த ஒரு மணி நேரத்திற்கு பின்புதான் சாப்பிட வேண்டும் கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை சூரிய கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்ய மிக ஏற்ற நேரமாகும் சூரியன் பூமி நிலவு ஆகிய மூன்றும் ஒரே நேர்கூட்டில் இருப்பதால் நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள் கருத்துகள் சிந்தனைகள் ஒன்று கூடுவதற்கான நேரமாகும் அந்த நேரத்தில் இறைவனை வழிபடுவதும் மந்திரங்களை உச்சரிப்பதும் சாதாரண நேரத்தில் கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகரிக்கும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர் கிரகண நேரத்தில் உணவு வைத்திருக்கும் பாத்திரத்தில் தற்பே போட்டு வைக்க வேண்டும் கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை நன்கு கழுவி சுத்தம் செய்யவும் பிறகு கல்லுப்பு போட்ட தண்ணீரில் குளித்து சுவாமி படங்களை சுத்தம் செய்து விலக்கேற்றி இறைவனை வழிபட நன்மை உண்டாகும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்